Bharani தீபம் 2 மணியிலிருந்து 3 மணிக்குள்ளாக ஏற்றப்படும். அப்படி பரணி தீபம் ஏற்றப்படுகின்ற சூழலில் இட நெருக்கடி இருப்பதால் அதில் ஏற்கனவே திட்டமிட்டபடி ஆன்லைனிலே விண்ணப்பித்திருந்தவர்கள் 500 பேர்களுக்கும், கட்டளைதாரர்கள் மற்றும் உபயதாரர்கள் என்று 5200 பேர்களுக்கும், அதேபோல் அனைத்து துறை ரீதியிலான அலுவலர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட அளவிற்கும் என்று சேர்த்து மொத்தமாக 6600 பேர்கள், அதாவது ஊடகவியலை சார்ந்த நம்முடைய 50 பேர்களையும் உட்படுத்தி 6600 பேர்கள் காலையில் பரணி தீபத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். மாலையில் திருக்கோயிலில் இருக்கின்ற சுவாமிகள் இல்லாமல் இருக்கின்ற தலங்களிலும் முக்கியஸ்தர்கள், விஐபி, விவிஐபி, ஊடகவியலை சார்ந்த நண்பர்களை அனுமதிப்பது நீங்கள் அறிந்தது. அதற்கும் பொதுப்பணித்துறையினரோடு கலந்து ஆலோசித்து நானும் அந்த மாவட்ட அமைச்சர் அண்ணன் வேலு அவர்களும் நேரடியாக ஆய்வுக்கு சென்று அதனுடைய உறுதித்தன்மையை ஆய்வு செய்ததற்கு பிறகு கிட்டத்தட்ட 11,600 பேர்களை அனுமதிக்கலாம் என்று முடிவெடுத்து அதற்குண்டான சிறப்பு அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ஆன்லைனிலே 1100 பேருக்கு 10% அனுமதி அளித்திருக்கின்றோம். கட்டளைதாரர்கள், உபயதாரர்கள் என்று 6000 பேர்களுக்கு அனுமதி அளித்திருக்கின்றோம். அதோடு நம்முடைய ஊடகவியலை சார்ந்த நண்பர்களுக்கு 200 பேர்களுக்கு அதில் அனுமதி அளித்திருக்கின்றோம். காவல்துறையை சார்ந்த இந்த முறை அதிகமான காவலர்கள் உள்ளே வருவதால் மற்ற பக்தர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகின்ற நிலையை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக 1000 காவலர்களை பயன்படுத்துகின்றோம். அதாவது ஒரு 110 பேருக்கு ஒரு காவலர் என்று கணக்கிடப்பட்டு 1000 பேரை பயன்படுத்துகின்றோம். ஆகவே திருக்கோயிலின் உள் பரணி தீபத்திற்கும் மகாதீபத்திற்கும் சேர்த்து 6600 பேர் பரணி தீபத்திற்கு, 11,600 பேர் மகாதீபத்திற்கு அனுமதிக்கப்படுகின்றோம். இந்த முறை இந்த அனுமதி சீட்டு, சிறப்பு அனுமதி சீட்டு இல்லாமல் யாரையும் உள்ளே அனுமதிப்பதில்லை. QR கோடோடு கிட்டத்தட்ட 6 இடங்களில் அதற்கு நுழைவாயிலை அமைத்து இந்த துறை முழுவதுமாக கட்டுப்பாட்டோடு தீபத்தையும் மகாதீபத்தையும் பரணி தீபத்தையும் சிறப்போடு நடத்துவதற்கு பல்வேறு வகையில் திட்டமிட்டு கலாய்வு செய்து கூட்டங்களை நடத்தி இருக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனர்களாலும் மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடும் சிறப்பாக இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும் என்று அனைவரும் ஒன்றிணைந்து இதற்கான முயற்சியை மேற்கொள்வோம்.